எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீட்டு சமையலில் விரால் மீன் வறுவல். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து விரால் மீன் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம், சோம்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், உப்பு, சுவைக்காக தேங்காய் பால் கொஞ்சம். இப்போ மீன் பெசறதுக்கு சின்ன வெங்காயம், சோம்பு போட்டு மிக்சியில் அடிச்சுக்கணும். இந்த அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீனில் போடணும். அதை அடுத்து மிளகாத்தூள், தேங்காய் பால் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. நல்லா பெசரிடணும். பெசரி அமுக்கி வச்சிடணும். ஒரு 1/2 அன் ஹவர் அது அப்படியே ஊறணும். பார்த்தா அதில் மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேரும். அதில் தேங்காய் பால் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காண்டி ஊற்றணும். ஒரு வேணான்னா வேண்டாம், அவங்கவுங்க விருப்பம் தேங்காய் பால் ஊற்றுறது. நான் மீனை வச்சுட்டு தான் எண்ணெய் ஊற்றுவேன். ஏன்னா மீனை எண்ணெயை ஊற்றிட்டு மீன் போட்டோம்னாக்கா எல்லா பக்கமும் தெறிக்கும். அதனால் நான் இப்படி தான் செய்வேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா வேகணும். ரொம்ப மொறு மொறுன்னு வேகக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை போட்டால் வறுக்கும்போது.
Viral meen வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.